Hi everyone. இன்று பாராளுமன்றத்திலே ரவுப் ஹக்கீமை முனீர் முலஃபர் கிழித்து தொங்க விட்டிருந்தார். உங்களுடைய சுயநல அரசியலுக்காக, சாக்கடை அரசியலுக்காக முஸ்லிம்களால் போற்றப்படும் மகத்தான வெற்றிகளில் ஒன்றான மக்கா வெற்றியை உங்களுடைய சுயநல அரசியலுக்காக பயன்படுத்தாதீர்கள் என முனீர் முலஃபர் முழக்கமிட்டிருந்தார். காதி நீதிபதிகளின் தொடர்ச்சியான ஊழல் தொடர்பாக பல காதி நீதிபதிகளும் கைது செய்யப்படுகின்றனர். அதன் ஒரு கட்டமாக நேற்று கல்முனை காதி நீதிபதி அன்சார் மௌலானாவும் அவருடைய மனைவியும் கைது செய்யப்பட்டிருந்தனர். காதி நீதிபதிகளின் செயற்பாடுகள் விமர்சனத்திற்குள்ளாகியுள்ள நிலையில் இவர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். எனவே காதி நீதிபதிகளிலே மாற்றங்கள் கொண்டு வர வேண்டும் என்பதற்கு மிக பெரும் எடுத்துக்காட்டாக இவர்களின் செயல்களும் அமைகின்றது. இவை தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் News Chat Live YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். பாராளுமன்றத்தில் இன்று மிக பெரும் வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றிருந்தது. தபால் ஊழியர்களின் பணி புறக்கணிப்பு தொடர்பாக அதிகளவாக பேசப்பட்டிருந்தது. இதிலே வைத்தியர் அர்ச்சுனா மிக முக்கியமான விடயத்தை சுட்டிக்காட்டியிருந்தார். தபால் ஊழியர்களுக்கு மாத்திரம் கிடையாது, வரும் நேரம் செல்லும் நேரம் தொடர்பாக மிக முக்கியமாக வைத்தியத்துறையில் இவை கொண்டு வரப்பட வேண்டும் என சுட்டிக்காட்டியிருந்தார். வைத்தியர்கள் அதிக அளவிலே அவர்களுடைய அரச வைத்தியசாலைகளில் பணிபுரிய வேண்டிய நேரத்திலே பிரைவேட்டாக அதிகளவானவர்கள் பணிபுரிகின்றனர் என்பதை வைத்தியர் அர்ச்சுனா சுட்டிக்காட்டியிருந்தார். ஒழுங்கான முறைக்கு வைத்தியசாலைக்கு வருவது கிடையாது, நேரத்திற்கு வைத்தியசாலைக்கு வருவது கிடையாது என்பதனையும் வைத்தியர் அர்ச்சுனா சுட்டிக்காட்டியிருந்தார். முடியுமாக இருந்தால் வைத்திய துறையில் நீங்கள் முதலிலே இந்த பிங்கர் பிரிண்டை கொண்டு வாருங்கள் என அரசுக்கு சவாலும் விட்டிருந்தார். இவ்வாறான நிலையில் அரசு தரப்பு சார்பாக பிரதி அமைச்சர் முனீர் முலஃபர் உரையாற்றும் பொழுது சில நாட்களுக்கு முன்னர் ரவுப் ஹக்கீம் பொத்துவிலே இடம்பெற்ற கூட்டத்திலே மக்கா வெற்றி தொடர்பாக பேசியிருந்தார். அதாவது முஷர்ரப் ரவுப் ஹக்கீம் இணைந்து செயற்படுவது மக்கா வெற்றியை போன்றது என கூறி இந்த உரையினை ஆற்றியிருந்தார். எனவே முனீர் முலஃபர் குறிப்பிடும் பொழுது மக்கா வெற்றி என்பது முஸ்லிம்களுடைய மிகப்பெரிய வெற்றியாக, போற்றத்தக்க வெற்றியாக காணப்படுகின்றது. உங்களுடைய கொச்சை அரசியலுக்காக, சுயநல அரசியலுக்காக மதத்தினை சமயத்தினை பயன்படுத்தாதீர்கள். இதனூடாகவே சமயத்திற்கும் இழுக்குகள் ஏற்படுகின்றது என்பதை சுட்டிக்காட்டியிருந்தார். இது உண்மையான விடயம். இவர்களுடைய சாதாரணமான அரசியலுக்கு மிகப்பெரிய மக்கா வெற்றியை அவர்களின் சுயநல அரசியலிலே இணைத்து கூறுவது மிக பெரும் அபட்டமாகவே காணப்படுகின்றது. இன்று ஒன்றை பேசுபவர்களாகவும் நாளை ஒன்றை பேசுபவர்களாகவுமே இந்த அரசியல்வாதிகள் இருக்கின்றனர். இதற்கு முன்னர் முஸ்லிம் காங்கிரஸையும் ரவுப் ஹக்கீமையும் விமர்சித்தவர் இன்று ரவுப் ஹக்கீமுடன் இணைந்துள்ளார். ரவுப் ஹக்கீமும் அவர்களை விமர்சித்த நிலையிலே இன்று ஒன்று சேர்ந்துள்ள நிலையில் இவர்கள் மக்கா வெற்றியாக இதனை கூறுகின்றனர். எனவே இவ்வாறான அரசியலில் இருந்து இவ்வாறானவர்கள் முழுமையாக தவிர்ந்து கொள்ள வேண்டும். அதனை முனீர் முலஃபர் என்று சிறந்த முறையில் சுட்டி காட்டியிருந்தார்.
அதே போன்று இன்னொரு சம்பவமாக கல்முனை பிரதேசத்திலே நேற்று காதி நீதிபதியாக செயற்பட்ட அன்சார் மௌலானாவும் அவருடைய மனைவியும் கைது செய்யப்பட்டிருந்தனர். காதி நீதிபதிக்கு எதிராக ஒருவர் முறைப்பாடு செய்தமைக்கு அமையவே இந்த கைதும் இடம்பெற்றிருந்தது. லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணைக்குழுவை இவர்களை கைது செய்திருந்தது. இவர் இரண்டாயிரத்தி முன்னூறு ரூபாய் லஞ்சமாக பெற்றிருந்த நிலையிலே இந்த கைது இடம்பெற்றதாக கூறப்படுகின்றது. ஒருவருடைய விவாகரத்து தொடர்பாகவும் பிள்ளைகளுக்கு செலுத்த வேண்டிய பணம் தொடர்பாகவும் இந்த காதி நீதிபதி இவர்களிடம் லஞ்சம் கோரியிருந்த நிலையிலே இந்த கைதும் இடம்பெற்றிருந்தது. எனவே இது மிக பெரும் கேவலமான செயல்களாகவே காணப்படுகின்றது. காதி நீதிபதி என்பது சமயத்திற்கு, இஸ்லாமிய சமயத்தின் விவாக விவாகரத்து விடயங்களிலே தலைமை தாங்கி நீதியை வழங்கக்கூடியவர்கள் என்றாலும் இவர்களே ஊழல்வாதிகளாக லஞ்சம் கோருபவர்களாக இருப்பது சமயத்திற்கும் சமூகத்திற்குமே கேடாக அமைகின்றது. இவ்வாறானவர்களாலேயே காதி நீதிபதிகளிலும் நீதிமன்றங்களிலும் மாற்றங்கள் ஏற்பட வேண்டும் என்ற குரல் தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. உண்மையும் கூட. இவ்வாறான காதி நீதிபதிகளை உடனடியாக நீக்கிவிட்டு நியாயமான சரியான காதி நீதிபதிகளை நியமிக்க வேண்டும். எந்த பக்கத்திற்கும் சாயாத நியாயமான காதி நீதிபதிகளாக நியமிக்கப்பட வேண்டும். இவற்றை ஜம்மியத்துல் உலமா சபை அல்லது முஸ்லிம்களின் தலைமை நேரடியாக கண்காணிக்கக்கூடியதாக இந்த காதி நீதிபதிகள் உருவாக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் இவ்வாறான சம்பவங்கள் இதன் பின்னரும் இடம்பெறலாம். இதற்கு முன்னரும் பொலனறுவையில் இருந்த காதி நீதிபதி கைது செய்யப்பட்டிருந்தார். அதே போன்றே கல்முனையை சேர்ந்த காதி நீதிபதி அன்சார் மௌலானாவும் அவருடைய மனைவி, அதாவது லஞ்சத்தினை பெற்றுக் கொள்வதற்கு உதவி செய்தார் என்ற அடிப்படையிலே அவருடைய மனைவியும் கைது செய்யப்பட்டிருந்தனர். எனவே இவ்வாறானவர்களுக்கு சரியான தண்டனை வழங்குவதுடன் அனைத்து காதி நீதிபதிகள் தொடர்பாகவும் அவதானங்களை செலுத்தி சரியான காதி நீதிபதிகளை நியமிக்க வேண்டும்.